Periyazhvar திருமொழி முதல் பத்து நான்காம் பதிகம் நான்காம் பாசுரம். சக்கரக் கையன் தடங்கண்ணால் மலர விழித்து ஒக்களை மேலிருந்து உன்னையே சுட்டிக் காட்டுங்காண் தக்கதரிதியேல் சந்திரா சலம் செய்யாதே மக்கட்பெறாத மலடனல்லையேல் வா கண்டாய். பாசுர விளக்கம். திருவாழியாழ்வானை திருக்கையிலே அணிந்தவன், அதாவது சக்கரத்தாழ்வானை கையிலே ஏந்தினவனாகிய இந்த கண்ணபிரான் என்னுடைய இடுப்பின் மேல் உட்கார்ந்து கொண்டு அவனுடைய விசாலமான கண்களாலே உன்னையே குறித்து காட்டுகின்றான். ஒரு குழந்தையை நீ இப்படி துடிக்க விடுவது தகுதியே இல்லை. பிள்ளை பெறாதவர்களுக்குத்தான் பிள்ளையின் வருத்தம் அறியாமல் இருக்கும். ஆனால் நீ பிள்ளை பெறாத மலடன் அல்லையாகில், அதாவது பிள்ளை பெறாதவன் அல்லையாகில், பிள்ளைகள் வருத்தப்படுத்தக்கூடாது என்பது உனக்கு தெரிந்திருக்குமே. அதனால் அனைவருக்கும் குளிர்ச்சியை கொடுக்கக்கூடிய நீ இவனிடம் மட்டும் வெறுப்பு காட்டாமல் உடனடியாக வரவேண்டும் என்று சந்திரனை கூப்பிடுகிறாள் யசோதை இப்பாசுரத்தில்.